அண்ணா வணக்கண்ணே.
ஆனா நம்ம பண்ணை எங்கன்னு அமைஞ்சிருக்கு?
அண்ணா நம்ம பண்ணை வந்து திருநெல்வேலி டு தெங்காசி போகக்கூடிய பாதையில வந்து பாவூர் சத்திரம் பக்கத்துல நம்ம பண்ண அமைஞ்சிருக்கண்ணே.
ஓகேண்ணே.
ஆமா
நம்மகிட்ட என்ன ரக மாடுகள் இருக்குண்ணே?
அண்ணே, நம்மகிட்ட இருக்கக்கூடிய மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எஃப், அப்புறம் பாத்தீங்கன்னா ஜெர்சி மாடுகள் எப்பவுமே அவைலபிளா இருக்கும்.
ஓகே.
ஒவ்வொருத்தவங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்களோட பண்ணைகளோட சுச்சுவேஷனும் சரி, அவங்க வீட்டு வீட்டுல வந்து அவங்க பண்ண வச்சிருக்கக்கூடிய இடத்த பொறுத்தும் அவங்க வந்து நம்மகிட்ட சொல்லிட்டாங்க. நம்மகிட்ட மரம் இருக்கும், நம்மளோட ஷெட்டு இவ்வளவு ஹைட்டு, அது மாதிரி நம்ம எந்த மாதிரி இடத்துல போடுவோம்னு சொல்லியிருக்காங்கன்னா அதுக்கேற்ற மாடுகளை நம்ம அவங்களுக்கு செலக்ட் பண்ணி கொடுக்கலாம்.
ம். ம்.
அது என்னென்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சில பேருக்கு மாடுகள் வந்து பாத்தீங்கன்னா சிமெண்ட் தர செட் ஆகாது.
ஓகேண்ணே.
செட் ஆகாதுன்னா இந்த மாடு சிமெண்ட் தர செட் ஆகாதுன்னு சொல்லி கொடுக்கணும்.
ஓகே.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சிலவங்க வந்து பாத்தீங்கன்னா ஷெட் ரொம்ப ஹைட்டு கம்மியா போட்டிருப்பாங்க, ரொம்ப வெக்கம் இருக்கும். அப்ப அதுக்கு வெக்கைக்கு ஏற்ற மாடுகளை நம்ம பார்த்து கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயத்த சொல்லி கொடுத்துருவோம்.
எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கக்கூடிய மாடா கொடுக்கணும்.
ஆமாண்ணே. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா மாடு எடுக்க வராங்கன்றதுனா நமக்கு போன் அடிச்சு நேரடியா வந்து பார்த்து எடுத்துக்கோங்கன்னு தான் சொல்றது. ஏன்னா மாடுகள்ல சின்ன குறை இருக்கலாம்.
ஓகேண்ணே. ம்.
நம்ம லைன் வரல பண்ணைக்கு போய் ஒவ்வொரு பண்ணைகள்ல மாடு எடுப்போம், வீட்டு காட்டுகள்ல போய் மாடு எடுக்கிறோம்னு இருந்தா அந்த மாதிரி டைங்கள்ல மாடுகள்ல ஒரு நல்லதும் இருக்கும், ஒரு கெட்டதும் இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துக்காக நம்மகிட்ட கே கேட்டுட்டு நேர்ல வந்து பார்த்து மாடு எடுத்துக்கன்னு தான் சொல்றோம். வந்து நம்ம வந்து வீடியோ பதிவிட்டு இருந்தோம். அப்ப வந்து பாத்தீங்கன்னா வாரவங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து நேருக்கு வாரம் நேருக்கு வாரம் தான் சொல்றாங்க. ஏன்னா போட்டோ வந்து நம்ம முன்கூட்டியே அனுப்பி இது என்ன ரேட்டுன்னு கேட்டுறாங்க. லாஸ்ட் பார்த்தா புரோக்கர் தான் கூப்பிட்டு வராங்க.
ஓகேண்ணா. ஓகேண்ணா. ஓகேண்ணா.
போன வாரம் கூட பாத்தீங்கன்னா ஒரு மாடு நம்மளால கொஞ்சம் விற்க முடியாம சங்கடப்பட்டுக்கிட்டு இருந்தோம். அந்த மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு ஐயாயிரம் ரூபாய் கமிஷனு, ஐயாயிரம் ரூபாய் கமிஷனு.
ஐயாயிரம் ரூபா.
ஆனா நம்ம அந்த மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நஷ்டப்படுவோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம். ம்.
மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா நமக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் லாபம் கிடைச்சிது நஷ்டப்படுவோம்னு நினைக்கக்கூடியதுல.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அப்புறம் இன்னொரு மாட்டுக்கு மூவாயிரம் ரூபாய் கமிஷன்.
ஆ.
பெரிய விலை உள்ள மாடு கிடையாது, சின்ன மாட்டுக்கே மூவாயிரம் ரூபாய் கமிஷன் வச்சாங்க.
ம். ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அந்த மாதிரி இருக்கு. இருக்கிறத பொறுத்தவரை பெரும்பாலும் ஆன்லைன்ல பாக்குறீங்கன்னா நேரடியா வாங்க.
ம்.
இல்ல மாடுகளை பத்தி நமக்கு தெரியாத ஆட்கள் புரோக்கர் மூலம் வந்தா அதுக்குன்னு பிரச்சனை இல்லை. ஆனா ஆன்லைன்ல பார்த்துட்டும் புரோக்கர் மூலம் வந்தீங்கன்னா அப்புறம் விலை கூடுதல்னு சொல்ல வேண்டிய நிலைமைகள் வரும். ஏன்னா நீங்க புரோக்கர் மூலம் வந்தா கூட மூவாயிரம் நாலாயிரம் சேர்த்து வைக்க வேண்டியிருக்கு.
ஓகே ஓகே ஓகே.
ஏன்னா அவர் ஐயாயிரம் வைக்கும்போது நான் மூவாயிரம் வைக்க கூடாதா சொல்லுங்க, அப்போ முதல் போட்டு நம்ம வாங்கிடுவோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால அப்படித்தான் பண்ண வேண்டி இருக்கு. ஆனா புரோக்கருங்க மூலம் வரும்போது மாட்டுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை சொல்லாம தான் கொடுக்க வேண்டியிருக்கு. ஆனா புரோக்கர் சமாளிச்சுப்பாங்க அந்த பிரச்சனையை.
ஓகே.
அந்த விஷயத்த நிறைய வீடியோல நம்ம வந்து எக்ஸ்பிளைனா சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் யாரும் பிடிவு கொடுக்காம தான் வராங்க. அது மாதிரி பெரும்பாலும் இன்னொன்று வந்து என்னன்னா கொஞ்சம் பணங்களை கையிலையும் கொண்டு வாங்கன்னு சொல்றது. அக்கௌண்ட் அந்த மாதிரி ரொம்ப இது பண்றதால டிலே ஆகுது.
ஓகேண்ணே.
ஒரு மாடு இன்னைக்கு கொடுத்தோன்னா இன்னைக்கே ஏத்துற மாதிரி இருக்கணும்.
ஓகே ஓகே.
மூணு நாள் ரெண்டு நாள் நம்ம டைம் கொடுத்துக்கிட மாட்டோம்.
டிலே பண்ணக்கூடாது.
ஆஹ் ஏன்னா அவங்க வந்து டைம் கொடுப்பாங்கன்னு நினைச்சு வந்துருவீங்க.
ம்.
ஆனா அது உங்களுக்கு தப்பா போயிடும். நம்ம வந்து இன்னைக்கு மாடு வாங்குறீங்கன்னா இன்னைக்கே ஏத்திரணும். சில சமயம்னா நாளைக்கு மதியம் வரைக்கும் காலையில வரைக்கும் வேணா டைம் கொடுப்போம்.
ஓகே.
ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம கொடுத்துக்கிட மாட்டோம்.
ம். ம்.
ஏன்னா மாடுகள் பெருகிட்டே இருக்கும். கிட்டத்தட்ட இப்பவே நம்ம தொழுவுல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஐம்பது மாடுகள் இருக்கு. கிட்டத்தட்ட பருவத்துல இருபத்தஞ்சு மாடுகள் இருக்கும்.
ஓகேண்ணா. ஓகே.
பாக்குறதே கஷ்டம், லேபர்களுக்கு ஒர்க் வந்து ரொம்ப கஷ்டம்.
ம். ம்.
சரியா? பார்க்கக்கூடிய மொத மாடு மொத மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஜெர்சி மிக்சிங்ல ஒரு சூப்பர் பிரீடு. ஜெர்சி மிக்சிங் பிரீடுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூடுன கறவையில மாடுகள் கிடைக்கிறது வந்து பெரிய பெரிய கஷ்டங்கள்.
மாடை பொறுத்தவரையில கடந்த ஈத்துல வந்து பாத்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு லிட்டர் கறந்துருக்கேன். இந்த இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபதுக்கு மேல கறக்கக்கூடிய ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். மடி வந்து பாத்தீங்கன்னா நல்ல செட்டான மடி, காம்புகள் ஒண்ணுக்கு ஒண்ணு நல்ல விட இடைவெளிகள் இருக்கும். காலையில கறவைகள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இன்னைக்கு சீம்பால் கறவை தான். நேத்து கண்ணு போட்டிருக்கு, சூப்பரான ஒரு பெண் கண்ணு போட்டிருக்கு. கருப்புல மறையில ஒரு கண்ணு போட்டிருக்கேனே. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா கண்ணே வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஹெச்எஃப்ல போட்டிருக்காங்க.
ஓகேண்ணே.
ஒரு ஜெர்சி பிரீட்ல ஒரிஜினல் ஹெச்எஃப் போட்டிருக்கும் போது அந்த பிரீட் வந்து பாத்தீங்கன்னா கறவையில ஃபேட்டும் நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அதோட கறவையோட லென்த்தும் கறக்கக்கூடிய நாட்களும் வந்து கூடுதல் இருக்கும்.
ஓகேண்ணே.
இது வந்து பாத்தீங்கன்னா ஃபேட் வந்து பட்டைய கலப்பம்னா ஒரு பண்ணைக்கு ஒரு சூப்பரான மாடு, ஒரு பெரு வர்க்கத்துல உள்ள மாடு.
ஹை
கிட்டத்தட்ட உங்களுக்கு கறவை கறந்துட்டாங்கிறதுல அந்த தோல் சுருக்கு வச்சு நீங்க பார்க்கலாம்.
நல்ல ஹை குவாலிட்டியான மாடு என்னண்ணே?
நல்ல ஹை குவாலிட்டியான மாடுனே.
ம்.
அது மாதிரி உங்களுக்கு வெயில் எல்லாம் தாங்கக்கூடிய மாடு. வெயில் எல்லாத்துக்குமே கேரண்டி தரலாம்.
ஓகேண்ணே.
சிலவங்க இவ்வளவு பெரிய மாடு வந்து உங்களுக்கு வெயில் தாங்காதோன்னு நினைச்சு வர இது பண்ணுவாங்க.
ஓகேண்ணே.
அதுக்கு நீங்க பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையவே கிடையாது. அந்த அளவுக்கு உங்களுக்கு வெயிலுக்கு எல்லாமே கேரண்டி தந்துடலாம். மடியோட அகலங்கள் எல்லாத்தையும் நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் எவ்வளவு வரைக்கும் கறக்கும் அப்படின்னு சொல்லி. இப்ப நேத்து முத சீம்பாலுக்கே வந்து பாத்தீங்கன்னா பதிமூன்றரை லிட்டர் பால் இருந்துச்சு.
ஓகேண்ணே.
ஆமா, இன்னைக்கு காலையிலைக்கும் கறவைக்கு நல்ல கறவை இருந்துச்சு.
ம்.
இனி வந்து கறவைகள் படிப்படியா கொஞ்சம் குறைஞ்சி ரெண்டாவது ஏறும்.
ஓகேண்ணே.
அந்த குறைந்த கறவையும் பெரிய அளவுக்கு குறையாது. இப்போ ஒரு ஆறு காலையிலைக்கு வரும், சாயங்காலத்துக்கு ஒரு அஞ்சு வரும், அப்புறம் ஏழாம் வாரம் அப்படியே கறவைகள் கூடும்.
ம்.
இப்ப ஏன்னா நம்ம தீவனங்கள் ஏத்தல, ஏன்னா நேத்தா ஈன மாடுங்கிறதால நம்ம தீவனம் ஏத்தக்கூடாதுன்னா ஏத்தாம விட்டுருக்கோம்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே ஓகேண்ணே. ம்.
உங்களுக்கு மாடை பொறுத்தவரையில காடு தாங்குங்கிறதுக்கு மாட்டை பொறுத்தவரையில அந்த காடோட குழம்புகள் எல்லாத்தையும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் வெயில்ல மேஞ்ச மாடா என்னங்கிறதுக்கு. நம்ம முகமைப்பு ஒரு சூப்பர் முகமைப்பு.
ஓகேண்ணே.
லேடிஸ் யார் வேணாலும் கறவை கறக்கலாம். கறவை கறக்கிறதுக்கு நம்ம பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. சரியா?
ஓகேண்ணே. நரமோட்டம் ஜம்முன்னு இருக்கு என்னண்ணே?
ஆனா பால் கொடி நரம் போட்டா சூப்பரா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாடோட காம்புகள் அகலமும் நல்லா இருக்கும். மார்த்தாண்டத்துல ஒரு அண்ணன் மாட்டு வாராப்ல பெரும்பாலும் இதை செலக்ட் பண்ணி எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு.
ஓகேண்ணே.
ஆமா, நாளைக்குள்ள மாடுகள் பெரும்பாலும் போயிடும். ஏன்னா இன்னொரு ஒருத்தர் நாகர்கோவில் பாட்டியும் ஒருத்தர் வாரேன்னு சொல்லியிருக்காப்புல.
ஓகேண்ணே.
இப்ப நைட்டுக்கு வர வேண்டாம்னு சொல்லியிருக்கோம்.
ம்.
வந்துட்டாங்கன்னா மாட்டை எடுத்துட்டு போயிருவாங்க. கண்ணுக்குட்டி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏபிஎஸ்ல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி கண்ணுக்குட்டி. கண்ணுக்குட்டி வந்து உங்களுக்கு வீடியோல தெரியாது. நல்லா மூக்கெல்லாம் வெள்ளை, உடம்பு சரியான உடம்பு, வீடியோல எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. கண்ணுக்குட்டியே கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு மூணு மாசத்துல வித்தாலும் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்கும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் ஹை குவாலிட்டி பிரீடு.
ஓகேண்ணே.
நகம்லாம் வெளில வரும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உயர தரமும் இப்ப இருக்கு கண்ணுக்குட்டியை பொறுத்தவரையில. நேத்து சூப்பர் கண்ணுக்குட்டியா போட்டிருக்கு. மாட்டுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு பெரிய கண்ணுக்குட்டியா போட்டிருக்கு. அது மாதிரி மாட்டை பொறுத்தவரையில கண்ணுக்குட்டியில பாருங்க, பேட்ச் சூப்பரா வரும். வெள்ளையும் கருப்பும் சூப்பர் பேட்ச்.
இல்லை, மண்டை நல்லா சூப்பர் இருக்கு.
ஆனா நல்ல முகம் எல்லாமே நல்ல பெரிய முகம், நல்லா நஞ்சு கொடியுமே சூப்பரா விழுந்துட்டு அதுக்கான நம்ம மருந்துகளும் கொடுத்தாச்சு.
ம்.
மாட்டுக்கு பாத்தீங்கன்னா கிருமிக்குள்ள மருந்துகள்லாம் கொடுத்தாச்சு. அதனால எதுக்குமே நம்ம பயப்பட வேண்டாம்.
ஓகே.
நல்ல முறையில நம்ம தீவனத்தை குறைச்சி வச்சு முறையா ஒரு பதினஞ்சு நாளைக்கு பிறகு நல்ல தீவனங்களை ஏத்தி கொண்டாந்தாலே சூப்பரா இருக்கும்ண்ணே. சரியா?
நம்ம வீட்டுக்கு வாங்கிட்டு போறோம்னா ரெண்டு மாடு மாதிரி ஆச்சு.
ஆனா வீட்டுக்கு கொண்டு போனாலே போதும் ரெண்டு பொருள் கண்ணுக்குட்டியும் நம்ம கறவை கறக்காதுன்னு பயமே பட வேண்டாம். நூத்துக்கு நூறு சதவீதம் கண்ணுக்குட்டி நல்லா கறவை கறக்கும்.
ஓகேண்ணே. ஓகேண்ணே. ஓகேண்ணே.
இடையில ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்துல உள்ள கிடேரி.
ஓகேண்ணே.
மாட்டை பொறுத்தவரையில கிட்டத்தட்ட நாலு பல்ல தான் செனை போட்டிருந்தாப்புல.
ஓகே.
நல்ல உடம்பு, நல்ல அழகு.
நல்ல பேட்ஜில் உள்ள மாடு. மாட்டை பொறுத்தவரையில காம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பட்டன் காம்பு, ஒரு காம்புக்கான காம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நீளங்கள் வரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கறக்கிறதுக்கு பெண்கள் லேடிஸ் யார் வேணாலும் கறக்கலாம். மாடை பிடிச்சி கட்டுறதுமே பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சி கட்டலாம்னு அதுக்கு பயப்பட வேண்டிய தேவைகள் கிடையாது. வெயிலும் தாங்கக்கூடிய பிரீட்ல ஒரு சூப்பர் பிரீடுனே.
நல்ல குணத்துல இருக்குண்ணே.
நல்ல குணத்துல இருக்கும். மாட்டை பொறுத்தவரையில உடம்பு எந்த இதுக்கும் பயப்பட வேண்டாம்.
ம்.
குணத்துக்கும் மடிக்கடி தடவை வைக்க எதுக்குமே பயப்பட வேண்டாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகே.
நல்ல அழகு வரும்.
ம்.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா டபுள் கலர் இருக்கிறதால மாட்டுல எல்லாத்துக்குமே பிடிக்கும். நல்ல ரெண்டு கலர் வரும். ரெண்டு கலரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரே ஈக்குவலுக்கு வரும்.
பார்க்க நல்லா தோ நல்லா பார்க்க நல்லா தோரணையா இருக்குண்ணே.
பார்க்க நல்ல பெருங்கூட்டு வர்க்கத்துல உள்ள மாடுனா முகம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் அழகு முகம்னே. முகம் முகம் தான் மாட்டுல சிறப்பு அம்சம். சூப்பரா இருக்கும். நல்ல நெத்தி வெள்ளையோட நல்ல அகல முகம்.
ஓகேண்ணா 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 ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா.
எல்லாத்துக்குமே மாடை வந்து நல்லா பிடிக்கும். ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே. அது மாதிரி வீட்டு தேவைகளுக்கு ஒரு சூப்பரான மாடு.
ம்.
பெரும்பாலும் நேர்ல வந்து பார்த்து எடுத்தாங்கன்னா தான் தெரியும். ஏன்னா மடியோட நீளங்கள் வந்து அவங்களுக்கு தெரியாது. அந்த எவ்வளவு எவ்வளவு முன்ன இருந்து பின்ன வரைக்கும் வருதுங்கிறது தெரியாது. நல்ல நீளம், கூடுதல் நீளம் இருக்கு.
இன்னும் பை வைக்கும் அப்படிதானே?
பை சூப்பரா இருக்கும்னா நரம்பு கொடி இருக்கும்.
ம்.
தொப்புள்ள ஒரு கோசம் இருக்கும். இந்த கோசம் இருக்க மாதிரி நல்லா கறக்கும்.
கறக்கணுண்ணே.
நல்ல கோஷங்கள் இருக்கும். ஏன்னா இது வந்து பியூரான ஹெச்எஃப் தான் சேருதுன்னு கிடையாது.
ஓகே
அந்த கோஷங்கள் வச்சு தான் நம்ம வந்து ப்ரீடை செலக்ட் பண்ண முடியும்.
ஓகேண்ணே.
அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அதை சிந்து ஏன்னா வந்து இதோட தாய் வர்க்கத்துல ஏதாவது சேர்ந்துருக்கும். அதனால மட்டும்தான் அது வரும்.
ஓகே ஓகே ஓகேண்ணே.
ஆமா. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஜெர்சி இருபத்தி நாலு மணி நேரம் காட்டுல கட்டிக்கலாம். நல்ல கேரண்டி கொடுக்கலானே.
ஓகேண்ணே.
சூப்பர் பிரீடு, நல்ல மடி சுருக்கங்கள் சூப்பரா இருக்கு.
ம். ம்.
ஒரு நல்ல குவாலிட்டியான ஒரு ஜெர்சி மாடு.
ம்.
முகம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா இருக்கும். கொம்பு வரிசையும் சூப்பரா இருக்கும். உங்களுக்கு தாடெல்லாம் தொங்கும். மாட்டுல வந்து பாத்தீங்கன்னா அழகா தாடெல்லாம் தொங்கும். வெளியில பிடிச்சவங்க மாடை பார்க்க ஒரு ஜெயிஞ்சாண்டிக்கா இருக்கும். அவ்வளோ அழகா இருக்கும்.
நல்லா தோரணையா இருக்கும். தோரணையா இருக்கும்.
நடக்கும்போது தோல் எல்லாம் தல தல தலன்னு நடக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா காலும் ஊக்கமா இருக்கும். எந்த மாட்டுக்கும் அவ்வளவு ஊக்கம் இருக்காது. நல்ல ஊக்கமா இருக்கும்.
ஓகேண்ணே.
நடக்கும்போது ஸ்டைலா இருக்கும்ண்ணே. மாட்டை வெளியில நடத்தி பிடிச்சா அப்படியே ஒரு ஸ்டைல் மாடு.
நல்லா தோரணை. ம். ஓகேண்ணே ஓகேண்ணே.
பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கும் நடக்கும்போது.
நல்ல தோரணையா இருக்கும்.
ஆமா, நல்ல ரோஸ் காம்புல இருக்கு. நல்ல கிளி கொம்பு தான்.
ம்.
ஒரு குணமான மாடு தான். உங்களுக்கு டிகிரி வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா விழும்னே. நாலு ஹெச்எஃப் ஒரு மாடா போட்டுக்கிறவங்க இதை போட்டுக்கலாம் தாராளமா.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
லேடிஸு சரி, வயசான ஆட்களா இருந்தாலும் இதை பயப்படாம வளர்க்கலானே. யார் வேணாலும் கறக்கிறது, யார் வேணாலும் கறக்கலாம். எந்த பக்கத்துல இருந்தாலும் கறக்கலாம்.
அவ்வளோ சாஃப்டா இருக்குண்ணே. அவ்வளோ சாஃப்டான மாடு.
நல்ல சாப்பிட்டு இவ்வளவு சுருக்கங்கள் இருக்கு, பை சுருக்கம்.
பை அடுத்த வாரம் இந்த வீடியோ ஜம்முன்னு இருக்கணும்.
அடுத்த வாரம் சூப்பரா இருக்கும். ஏன்னா ஒரு வாரம் கழிச்சு தான் கொடுப்போம்.
ஆ.
இது வந்து உங்கள்கிட்ட சொல்லியிருந்தோம், ஒரு வாரத்துக்குள்ள எவ்வளவு மடி வைக்கணும்னு. கிட்டத்தட்ட ஒரு இருபது நாள் டயத்துல ஒரு சூப்பரான தலையது கிடேரி.
நல்ல ஒரு கிளி கொம்பு இருக்கும்.
ஆமா, கிளி கொம்புல சூப்பர் கிடேரி.
நல்ல பிளாக்.
உங்களுக்கு தெரியும், முன்னங்கால் ரெண்டு குழம்பு வந்து கருப்பு வரும், பின்னங்கால் ரெண்டு குழம்பு வந்து ரோஸ் வரும்ண்ணே.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமா, அது காம்பு வந்து பாத்தீங்கன்னா முன்னங்காம்பு ரெண்டும் ரோஸ்ல வரும். காம்பு போன வாரம் நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்ன காம்பா தெரிஞ்சிருக்கும். இந்த வாரம் எவ்வளவு வெடைப்பு இருக்கு பாருங்க. இன்னும் இதை விட அடுத்த வாரம் நல்ல வெடைப்பா இருக்கும்.
இன்னும் பை வைக்கணும்ண்ணா.
ஆமா, அதே மாதிரி பைய சூப்பரா இருக்கும்.
பை வந்து சூப்பரா வைக்கும்.
நல்ல கலர் என்னண்ணா இது?
நல்ல ஷைனிங் கலர். வீடியோல எப்படி தெரியுதுன்னு தெரியல. வாலு கீழே அடி மட்டும் கருப்பு வரும். நல்ல மடித்தோரணையில சூப்பரான மடித்தோரணை வைக்கும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா ஓகேண்ணா. நல்ல காம்பீடு நல்லா இருக்கு.
ஆமா ஆமா ஆமா. காம்பு இடைவெளி நல்லா இருக்கு.
ம்
இதெல்லாம் சம்சாரி ஒரு சம்சாரி இப்போ மதுரைக்கு திருமங்கலத்துக்கு கேட்டிருந்தாப்புல.
ம்
கேட்டு நம்ம விலை சௌரியமா தான் சொல்லியிருந்தோம்.
ம்
வாடகை கூடுதல் இருந்தாப்புல பாதி வாடகைக்கு தான் வண்டியை பார்த்தோம் அவங்களுக்கு.
ஓகே.
ஆமா, ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தக்கத்துக்கு யோசனையில போனாப்புல ஐயாயிரம் ரூபாய் நம்மகிட்ட சேர்த்து வைக்கும்.
ஆ ஜம்முன்னு இருக்குண்ணா மாடு.
சூப்பர் மாடு.
ஹைட் என்னண்ணே?
ஆனா நல்ல ஹைட்டு, பின்குறுக்கு ரெண்டு பல்லுல இவ்வளவு ஹைட் அண்ட் வெயிட்ல இருக்கு.
ம்
அடுத்த இது ரெண்டாயிரத்து மூணாயிரத்துக்கு இதுல இருந்து ஒரு ஜானி ஏறும், ஒரு ஜானி ஏறும் தாராளமா.
அப்போ ரெண்டாயிரத்து மூணாயிரத்துலாம் ஒரு ஜான் ஏறும். ஓகேண்ணா ஓகேண்ணா. பெரிய மாடா இருக்குண்ணா அப்போ?
ஆமா, மாடு சூப்பரா இருக்கும்னா பல்லு ரெண்டு பல்லு ஃபுல்லா உடைக்கல.
ஓகே.
மாட்டை பொறுத்தவரையில நல்ல உடம்புல உள்ள மாடு, ஹைட் அண்ட் வெயிட்ல உள்ள மாடு.
ஓ ம் ஓகேண்ணா.
நேர்ல வந்து பார்த்தா தான் தெரியும், வீடியோல எல்லாம் மாடா தெரியாது. இது கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ரூபாய்க்கு நெருக்கி வைக்கக்கூடிய மாட்டுல ஒரு சூப்பர் மாடு.
நல்ல ஜ சூப்பர் மாடு.
இந்த ஈத்துல நம்ம வந்து விலை சாதகமா தான் கொடுப்போம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா
இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அவ்வளவு விலை சாதகமா தான் இருக்கு.
ஓகேண்ணா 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 ஓகேண்ணா
பிரீடு ஜெர்சி பிரீடு மிக்சிங்ல ஒரு சூப்பர் பிரீடு.
ஓகேண்ணா
மாட்டை பொறுத்தவரையில நல்ல ஜெர்சியில ஒரு கிராஸ் பிரீடு, நல்ல காடு தாங்கும்.
ஓகே
வெயிலுக்கு ஒரு சூப்பர் பிரீடு.
ஓகேண்ணே
வெயிலுக்கு நிறைய பேர் மாடு தாங்குமா தாங்குமா தாங்குமான்னு பயப்படுறாங்க. அவங்களுக்கு ஒரு சூப்பர் மாடு. வெயிலுக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் கேரண்டி சொல்லி தரலாம்.
ஓகேண்ணே
நல்ல மேய்ச்சல் முறையில கிடந்த மாடு. இன்னொன்னு வந்து தொப்புள் கோஷம், சூப்பர் கோஷம். தொப்புள் கோஷம் அருமையான கோஷமா இருக்கும்.
ஓகேண்ணே.
அதே மாதிரி காம்பு வந்து கருங்காம்புல வரும். ஜெர்சியில ஒரு கருங்காம்பு.
நல்ல காம்பீடு நல்லா இருக்கு என்னண்ணே?
ஆஹ் நான் ஒரு ஒரு காம்புக்கான இடைவெளிகள் சூப்பர் இடைவெளி.
ம்
மாட்டை பொறுத்தவரையில நல்ல நரம்பு கொடி ஓட்டமும் சூப்பரா தெரியும். மாட்டுல நரம்புகள் நல்ல நரம்பு.
ஓகேண்ணே. ம்
மாடு வந்து இந்த தலையத்துல கறக்கும்போது ரெண்டு நாளைக்கு கண்டிப்பா முன்னாடி நின்னே ஆக வேண்டியிருக்கும். ரெண்டு வாரத்துக்கு ரெண்டு நாள்ல இருந்து ஒரு நாலு நாளைக்கு.
ஓகே ஓகே
எதுக்குன்னா நாலு நாளைக்கு கூச்சம் இருக்கு, மடி கூச்சம்.
ஓகே ஓகேண்ணே.
ஒரு நாலு நாளைக்கு இது முன்னாடி மட்டும் நின்றுட்டோம்னா கறவைக்கு ஒரு சூப்பர் மாடு.
ம் நல்லா இன்னும் பை வைக்கணும்னா
பைய சூப்பர் பையா தள்ளுமுனே.
பட்டையை கிளம்பிடும்.
நல்ல மாடு, பட்டை கிளப்பிடும் பையெல்லாம்.
ம் ம்
பைக்கா இருந்தாலும் சரி, காம்பு அகலத்துக்கா இருந்தாலும் சரி, காட்டு மேய்ச்சலுக்கா இருந்தாலும் எஸ்என்எம் ஃபேட்டும் சூப்பரா இருக்கும்.
ம் ம்
மாட்டை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா டிகிரிக்கு வந்து பாத்தீங்கன்னா பயமே பட வேண்டாம்.
ஓகே
ஹெச்எஃப்க்கு வந்து ஒரு மூணு ஹெச்எஃப் நாலு ஹெச்எஃப் ஒரு மாடை இதை போடுறவங்க போட்டுக்கலாம். காட்டு மேய்ச்சல்ல இருபத்தி நாலு மணி நேரம் அடிக்கணும்னு நினைச்சாலும் இதை அடிச்சுக்கலாம், பயப்பட வேண்டாம். காலையில இருந்து சாயங்காலம் வரனாலும் மாடு நல்லா மேயும். நல்ல மேய்ச்சல் வாரியான மாடு.
ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா ஓகே ஓகேண்ணா
சரியா? மாட்டுல ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்துல ஒரு சூப்பர் மாடு.
ஓகேண்ணா.
சரியா?
ம்
மாட்டை பொறுத்தவரை நல்லா ஆம மடியில உள்ள மாடு. அப்பு மடின்னு நம்ம ஏரியால சொல்லுவாங்க, வெளி ஏரியால ஆம மடின்னு சொல்லுவாங்க. நரம்பு நல்ல நரம்பு ஓட்டத்துல இருக்கு. மாட்டை பொறுத்தவரையில பாத்தீங்கன்னா பை வந்து வெளியில தெரியாது.
ஓகேண்ணா.
பை வந்து பக்காவா ஒரு மாதிரி கொல கொல வள வளன்னுலாம் வெளியில தெரியாது.
அப்புமடி.
அப்பு மடி நல்லா, ஆனா கறக்கும்.
ம்
ரெண்டு வேளைக்கும் நல்லா லென்த்தா கறக்கக்கூடிய மாடு. ஒரு ஒன்னே கால் வருஷத்துக்கு கறவைக்கு பயப்படக்கூடிய இல்லாம பயமே இல்லாம கறக்கக்கூடிய மாட்டுல ஒரு மாடு.
காம்பு நீளம் நல்லா இருக்கு.
நல்ல நீலகாம்பு இருக்கும். ஒன்னே கால் வருஷத்துக்கு கறவை கறவைக்கு பயப்பட வேண்டிய தேவை கிடையாது.
ம்
ஈனி நம்ம கொஞ்சம் லேட்டாகி அதுக்கு சனை போட்டுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
மாட்டை பொறுத்தவரையில பை வந்து நல்லா அகலம் இருக்கு, டபுள் பை.
ஆனா கொஞ்சம் டிலே ஆகும் ஈன்றதுக்கு.
ஆ
இன்னும் ஒரு பத்து நாள் வரைக்கும் டயம் இருக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
ஆமா, ஆனா மாட்டுல பை தெரியாது. பை வந்து கச்சா முச்சான்னு ஒரு மாதிரி இழுத்துக்கிட்டு தெரியாது.
ஓகே.
பை வந்து பாத்தீங்கன்னா அடைப்பா தெரியும். நல்ல அடைப்பு பையா இருக்கும். நீங்க நல்லா காட்டுங்க, அடைப்பா தெரியும் பை.
நரம்பு நல்லா இருக்கு.
ஆஹ் நல்ல நரம் போட்டு நல்ல டெம்பர்ல உள்ள மாடு.
ஓகேண்ணே.
நல்ல கறவைக்கு எதுக்குமே பயப்பட வேண்டாம். ரெண்டு வேளைக்கும் ஒரு பதினஞ்சுல இருந்து பதினேழு லிட்டர் கறவை நல்லா கறக்கக்கூடிய மாடு. அது மாதிரி ஒரு ஒன்னே கால் வருஷம் வேற மாடுகளை விட லென்த்தா கறக்கக்கூடிய மாட்டுல ஒரு மாடு.
ஓகேண்ணே.
நல்லா நீடிச்சு கறக்கக்கூடிய தன்மை நல்லா இருக்கு. இந்த தண்ணி தீவனத்துக்கு சூப்பர் மாடு. ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு தண்ணி தீவனத்துக்கு நல்ல மாடு.
ஓகேண்ணே.
அதுக்கு அதை மாதிரி இதுவும் ஒரு ஹெச்எஃப்ல ரெண்டாயிரத்து மாடு.
இது ரெண்டாயிரத்து மாடு.
ரெண்டாயிரத்து மாடு.
ம்
மாட்டை பொறுத்தவரையில நல்லா சூழ்நிலையில நல்லா உடம்பெல்லாம் வளர்க்கல வளர்க்குறவங்க.
ம் ம்
தீவன முறைகள் வந்து பாத்தீங்கன்னா அவட்ட பச்சை தீவனம் கிடையாது.
ம்
எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா வைக்கோல் மட்டும்தான்.
ஓ வைக்கல.
நல்ல பச்சை தீவனத்துல மட்டும் மாடு கொஞ்சம் பச்சையும் வைக்கோலும் ஈக்குவலா விழுந்துச்சுன்னா நல்லா உடம்பாயிருக்கும்.
ஆ
நல்ல மடியில தோல்ல நல்ல சுருக்கு இருக்கு.
இன்னும் நான் பை வைக்கணுண்ணே.
ஆமா, நல்ல செந்தாரா இழந்துரும். நல்ல ரோஸ்ல இருக்கும் இழந்துரும்.
ஓகேண்ணே. ம்
நல்ல பைக்கால்ல உள்ள மாடு.
ஓ ஓகே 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 ஓகே.
ஆமா, அடுத்த வீடியோக்கு மாடு நல்லா தெரியும்.
ம்
நல்ல நெத்தி வெள்ளை ஒரு மாட்டை பொறுத்தவரையில காம்பு காம்புகள் இடைவெளிகள் ஒவ்வொரு காம்புக்கான இடைவெளிகள் அவ்வளோ நைஸா இருக்கும்.
பண்ணைக்கா இருக்கட்டும், வீட்டுக்கா நல்லா இருக்கு.
பண்ணைக்கு வீட்டு தேவைக்கு சூப்பர் மாடுன்னே சொல்லலானே. எதுக்கும் பயப்பட வேண்டாம். அந்த மாடுகளோட காம்புகளை பாருங்க, பட்டன் காம்புல நல்ல நைஸா இருக்கும்.
நல்லா நீளம் இருக்குண்ணே.
நல்ல நீளம், நல்ல நரம்பு கொடி.
இடைவெளி நல்லா இருக்குண்ணே.
ஆமா, கறக்கிறவங்க பயமே பட வேண்டாம். மாட்டை பொறுத்தவரை ஒரு பதினாலு பதினஞ்சு லிட்டருக்கு இன்னைக்குமே கறக்க கூடாது. மாட்டை பொறுத்தவரை நல்லா பாக்குறவங்க ஒரு பதினேழு பதினெட்டு லிட்டர் கறப்பாப்புல.
ஓகேண்ணே.
சாதாரணமா பாக்குறவங்க இருந்தாலும் ஒரு பதினஞ்சு லிட்டர் பாலுக்கு விடாது.
ஓகே ஓகேண்ணே.
நல்ல மாடு. ஒரு வீட்டு பார்க்கக்கூடிய மாடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்து மாட்டுல ஒரு ஆறு பல்லு கிடாரி தான் மாடு.
ஓகேண்ணே.
சரியான ஹைட்டு. வீடியோல எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல. மாட்டை பொறுத்தவரையில காம்போட அகலங்கள் சூப்பரா இருக்கும். காம்போட இடைவெளிகள் நல்ல சூப்பரா இருக்கும். மடியை வந்து பாத்தீங்கன்னா நல்லா ஆமை மடியா வச்சிருக்கு. சூப்பரா இன்னும் வைக்கும். இன்னும் ஒரு பத்து நாள் டைம் இருக்கு.
இன்னும் வைக்கணும். காம்பு நீளம் நல்லா இருக்குண்ணே.
ஆனா காம்புகள் நல்ல நீளம். இன்னும் ஒரு வாரத்துல இருந்து பத்து நாள் பத்து நாள் டயம் இருக்குன்னு வீட்டுக்காரங்க சொல்லியிருந்தாங்க.
ஓகேண்ணே.
காம்புகளை காம்புகளை கறக்கிறது எல்லாமே லேடிஸா கறந்துருக்காங்க.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
காம்புகளும் நீளங்கள் நல்ல நீளம்.
ம்
இங்க பாருங்க, காம்பு குணத்தையும் பாருங்க, காம்போட நீளங்கள்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும்.
நரம்பு ஜம்முன்னு இருக்குண்ணே.
பால் கொடி நரம்புகள்ல இருந்து காம்பு கருங்காம்பு, காம்பு நல்லா சாஃப்ட், நல்ல மேய்ச்சல் முறையில இருபத்தி நாலு மணி நேரம் கடந்த மாடு.
ஆ ம் ம் ஓகேண்ணே.
நல்ல ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்துல ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலாம். முகம் எல்லாமே நல்லா அழகா இருக்கும். தண்ணி தீவனத்துக்கும் சூப்பர் மாடு. காட்டு மேய்ச்சலுக்கு நல்ல கேரண்டி கொடுக்குறானே.
ஓகேண்ணே. ஓகே.
எங்க வேணாலும் மேய்ச்சல்ல விட்டுட்டு.
ம்
வெயில் மாடை பொறுத்தவரையில நல்லா வெயில் தாங்கக்கூடிய மாடு.
ஓகேண்ணே. ஓகே.
வெயிலுக்கு தான் எல்லாருமே இப்ப பயப்படுறாங்க.
ம் நல்ல தரமான மாடு.
அதுக்கு ஒரு சூப்பர் மாடு. நம்ம மாடு எல்லா மாட்டுக்குமே வெயிலுக்கு நம்ம சொல்லி கொடுப்போம்னே.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகேண்ணே.
ஒன்று ரெண்டு மாடு தாங்காதுன்னா தாங்காதுன்னு சொல்லிடுவோம்.
ஓகேண்ணே. ஓகே ஓகே.
அந்த அளவுக்கு ஒரு நல்ல மாடு.
சொல்லியே கொடுத்துருவீங்கண்ணே.
மாடு நல்லா சொல்லியே கொடுத்துரும்னே, எங்க உங்களுக்கு தாங்குமா தாங்காதா அப்படிங்கிறத.
ம். ம்.
நல்ல நைஸ் தோல் மாடு தான்.
ம்.
கீழோடி போய் அந்த பக்கம் வந்தாலும் சரிதான், தூரம் நவலாது, ஒண்ணுமே செய்யாது.
ஒண்ணுமே செய்யாது.
சூப்பர் மாடு. நல்லா வீட்டு தேவைக்கு ஒரு பெருங்கூட்டு வர்க்கத்துல நல்லா ரெட்டை முதுகுல நல்ல மாடு.
ஓகேண்ணா. ஓகேண்ணா.
நீளம் வந்து பாத்தீங்கன்னா சரியான நீளம் இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வீடியோல தெரியுதுன்னு நமக்கு தெரியல, அந்த அளவுக்கு ஒரு நீள மாடு.
ம். நல்ல நீளான மா- நீளமான மாடு, நல்ல ஹைட்டா.
லேத்து மாடுனே இருபத்தி நாலு மணி நேரம் நல்ல காட்டு மேய்ச்சல்ல இருந்த மாடு.
ஓகேண்ணே. ம்.
மாடு கொஞ்சம் வாட்டமா தெரியலாம், நல்ல உடம்பு சைஸ்ல உள்ள மாடு.
ம். ஓகே.
மடி வந்து பாத்தீங்கன்னா அரை மடி தான் வச்சிருக்கு.
ம்.
காம்புக்கான இடைவெளிகள் வந்து நல்லா சூப்பரா இருக்கும்ண்ணே.
ஓகே, நல்ல நீளம் இருக்குண்ணே.
நல்ல நீளம் இருக்கும். லேடிஸ் இறந்த மாடு தான்.
ஆ.
குணங்கள் நல்லா இருக்கும்.
ஓகேண்ணே.
இன்னும் இந்த அந்த அளவுக்கு நல்லா மடி வைக்கக்கூடிய மாடு.
ம்.
காம்பு நல்ல டெம்பர் இருக்கும், நல்ல நீளங்கள் இருக்கும், கருப்பு ரோஸும் சேர்ந்து இருக்கும். அதான் மாட்டுல வந்து நல்ல ஒரு சூப்பரான மாடுன்னே சொல்லலாம்.
ம்.
அதே மாதிரி வெயிலுக்கு காலையில இருந்து சாயங்காலம் வரை கெட்டி மேட்சை வீடியோ கால் முதல் கொண்டு நம்மகிட்ட இருக்குது.
ஓகேண்ணே.
வா வாங்கக்கூடிய கஸ்டமர்கள் வீடியோவை பார்த்தே நீங்க எடுத்துக்கலாம்.
ம், பெரும்பாலும் நேர்ல வர்றது நல்லது அப்படிண்ணே.
ஆமாண்ணே, நேர்ல வந்து பார்த்து நீங்க எடுத்துக்கிட்டது நல்லது. ஏன்னா நீங்க பார்த்தா மட்டும்தான் இதுல இருந்து மாடுகள்ல ஐடியா கிடைக்கும்.
ம்.
முக அழகுலாம் வீடியோல தெரியாது.
ஓகேண்ணே.
மாட்டுல அந்த முக அழகெல்லாம் பாருங்க, அந்த முகத்துல இருக்க அழகுலாம் வீடியோல தெரியாது. நல்லா நெத்தி வெள்ளை ஒரு முக அழகு இதெல்லாம் வீடியோல தெரியாது. ஒரு சூப்பர் மாடு.
ஓகேண்ணே. ஓகே.
ஒரு தலையத்து கிடையாது. என்ன பல்லே போடல, பல்லே போடல.
பல்லே போடலையாண்ணே?
ஒரு கட்டை மூஞ்சி கிடையாது. மூஞ்சி வந்து நல்லா கட்டையா இருக்கும், ஷார்ட்டா இருக்கும்.
ஷார்ட்டாக நெத்தில வெள்ளை.
ஆஹ் நல்லா நெத்தி வெள்ளையா இருக்கும்.
ம்.
எல்லாருக்கும் நல்லா பிடிச்ச பிரீடு.
ம்.
நாலு கால் குழம்பு வெளில வரும்.
ம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டன் காம்பு தான். காம்பு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பட்டன் காம்பு வரும், கருங்காம்புல வரும்.
இப்பவுமே நல்லா நீளம் இருக்காண்ணே. ஆ.
கருப்பும் ரோஸும் சேரும். அடி மட்டும்தான் ரோஸ் சேரும், மீதி ஃபுல்லாவே நல்ல கருங்காம்பு.
ஓகேண்ணா. ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமா, முன் முன் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அடியில பார்த்தீங்கன்னா காம்போட அடியில வந்து பார்த்தீங்கன்னா ரோஸ் வரும். இந்த காம்புல வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் குணம்னே.
நல்லா குணம் அமைதியா இருக்குண்ணே.
பல்கூடாத கிடையில லேடிஸ் கையிலேயே கிடந்த கிடையாது தான்.
ஆ. ஓகேண்ணே. எல்லாம் வாங்கினா ஒரு பத்து வருஷம் கவலைலாம் வச்சுக்கலாம்.
நல்லா பத்து வருஷம் கவனமா வச்சுக்கலாம். கண்ணு ஊட்டி மாடு தான். நம்ம வந்து பெரிய கழட்டு மாடு கிடையாது.
கண்ணுக்குட்டி தான். ம்.
இப்பதான் பல்லே போட போகுது.
ம்.
அடுத்த இதுக்கே வந்து நாலு பல்லு இல்ல ரெண்டு ரெண்டு பல்ல தான் நிற்கும். அதுக்கு அடுத்த இதுல ஆறு பல்லுல நிற்கும்.
ஓகே. ம்.
உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு நீங்க எதுக்கும் பயப்படணும்னா வீட்டு தேவைக்கு ஒரு சூப்பர் மாடு.
கவலை இல்லை. ம்.
பொம்பளை ஆளுக்கு வந்து மாடு வாங்கணும்னு நிறைய பேர் ஆசைப்படுவாங்க.
ம்.
ஆனா வந்து பாத்தீங்கன்னா மாடுகளுக்கு பயப்படுவாங்கல்ல, அம் அப்படி ஆளுங்க அந்த மாடை விரும்பி எடுத்துக்கலாம்.
ஓ, பிள்ளை மாதிரி இருக்கும்.
பிள்ளை மாதிரி இருக்கும், எதுக்குமே பயப்பட வேண்டாம்.
ம்.
இப்பவே உங்களுக்கு நரம்பு கொடியெல்லாம் சூப்பரா இருக்கும்.
இப்ப நல்லா இன்னும் ஈத்துக்கு ஈத்துக்கு ஹைட்டே ஏறிட்டே இருக்குண்ணே.
பால் நரம்பு கொடி இப்பவே தெரியும். பல் போடாத கிடையாது இல்லை, ஹைட் ஏறிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
காம்பும் கருங்காம்புல இருக்கும். காம்பு பாருங்க, எங்கோ நின்று பார்த்தாலும் இவ்வளவு பை சுருக்கங்கள் இருக்கு.
நீளம் இருக்கண்ணே. இன்னும் நீளம் இருக்கண்ணே.
ஆஹ் நல்ல நீளங்கள் இருக்கு.
ம்.
காம்பு சூப்பரா இருக்கும்.
சூப்பர், அருமையான.
ஆமா, நல்ல மாடு.
ஓகேண்ணா. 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 இப்படி மாடு கிடைக்க ரொம்ப ரேர் தானே.
ஆனா இத மாதிரி மாடு கண்டிப்பா கிடைக்காது.
ம்.
வீட்டு தேவைகளுக்கு எடுக்கணும்னு நினைக்கும் போது இந்த மாதிரி நல்ல உடம்புல உள்ள மாடு கண்டிப்பா கிடைக்கவே கிடைக்காது.
கிடைக்காது.
சூப்பர் பிரீடு.
ஓகேண்ணா.
தரத்து மாடு தான். ரொம்ப பெரிய மாடுன்னு நினைச்சாயே தரத்து மாடு தான். தரத்து மாடுல ஈனி இருக்கு, காலக்கண்ணு போட்டிருக்கேன்.
ஓகேண்ணே.
ஆமா, இப்ப போட்டு இன்னைக்கு வந்து கண்ணு போட்டு ரெண்டு நாள் ஆகுது.
ம்.
மூணாம் பக்கத்துக்கு நல்ல மடி செட்டு, நல்ல ஜுர முடியோட அடிச்சிருக்கு.
ம்.
காம்போட இடைவெளிகள் ஒரு சூப்பரான மாடு.
ம்.
மாடு பெரிய விலைகள் நினைக்க வேண்டாம், ஐம்பதாயிரத்துக்கு உட்பட தான் விலையே சொல்றோம்.
ஓகேண்ணா. நல்ல நீளம் இருக்குண்ணே காம்பு.
ஒரு நல்ல நல்ல காம்பு நீளம்.
ம்.
உங்க வீட்டு தேவைக்கு சரி, ஒரு காட்டு மேய்ச்சல் மேய்க்கிறதுக்கு ஒரு சூப்பரான மாடு. வெயிலுக்கு கேரண்டி, மாட்டுக்கு ஃபுல் கேரண்டி நம்ம சொல்லலாமே.
இது சந்தன புள்ளியாண்ணே?
சந்தன புள்ள மாட்டுல நல்ல மாடு.
ஓகேண்ணே.
மாடு பொறுத்தவரை நல்ல செட்டு, மடி செட்டு, நல்ல நீளங்கள் வரும். ஒரு மடியோட நீளத்தை வந்து பாத்தீங்கன்னா இங்க இருந்து அகலங்கள் நல்லா இருக்கும்.
அடி வயிற்றுலேருந்து பின்னால் வர இருக்காண்ணே?
ஆஹ் பின்னால வரும் வரும்.
ஆ.
அதே மாதிரி மாடுகள் எந்த ஒரு காட்டுக்கும் நல்லா இருக்கும். வெள்ளடி கொம்பும் ஒரு முன் முன் கொம்பு, நல்ல கிளி கொம்புல கொம்பு, சூப்பர் கொம்பு.
ம். ஓகேண்ணா ஓகே.
ரெண்டாயிரத்து மாடு தான்.
ம்.
சிலவங்க மூணாயிரத்து கணிப்பாக, ஆனால் மாடு ரெண்டாயிரத்து தான்.
ஓகேண்ணே.
ரெண்டாயிரத்து உங்களுக்கு கேரண்டியாகவே சொல்லி கொடுக்கலாம்.
ஓகேண்ணே.
சரியா?
ஆ.
ஜெர்சி தலையத்து கிடையேறி ஒரு நாலு பல்லு கிடையாதுன்னா ஒரு சூப்பர் மாடு. சரியா?
ஓகேண்ணே.
வீட்டு ஞாபகத்துல கிடக்கு, அதனால கொஞ்சம் உங்களுக்கு மிரளதாப்புல தெரியும்.
ஓகேண்ணே.
நல்ல காம்பு நீளம், நல்ல வரிசை, நல்ல உடம்பு.
ம்.
மாடு பொறுத்தவரையில எல்லா வித எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் தாங்கக்கூடிய பிரீட்ல ஒரு சூப்பரான பிரீட்னே.
ம். நல்ல காம்பனியில் இருக்கு.
உடம்பு நல்ல உடம்பு, உடம்பு நல்ல அகர சகரத்துல நல்ல உடம்பு.
ம். ம்.
அது மாதிரி ம ம மடியோட அம்சமும் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். நல்ல அகலத்துல வரும்.
ஓகேண்ணே ஓகேண்ணே ஓகே.
காட்டு மேய்ச்சல் மேய்ஞ்சிக்கிட்டே நல்லா கறக்கக்கூடிய பிரீட்ல ஒரு சூப்பர் மாடுன்னே சொல்லலாம்.
ஓகேண்ணே.
ஆமா, எல்லா விதமான தட்பவெப்பநிலையும் நல்லா தாங்கக்கூடிய மாடு.
ஓ ஓகேண்ணே ஓகே.
சரியா? ஆமா, மாடு கேரண்டி வாரண்டியான மாடு தான்.
ம்.
அதனால நீங்க பயப்பட வேண்டிய தேவையில்லை. வெயில்களுக்கு எல்லாத்துக்கும் நீங்க மேய்ச்சல் முறைகளுக்கு சூப்பரா கட்டி நீங்க வ- வளர்த்துக்கலாமே.
ஓ.
அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் மாடுன்னு.
ஓகேண்ணே.
ஜெர்சி மாடு, ஒரு அழகான நாலு பல்லு தலையத்து கிடையாது. நல்ல ஒரு தோரணையான கிடையாது, நல்ல பைக்காலான கிடையாது. மடி வந்து நல்ல ஒரு காம்புக்கான இடைவெளிகள் வந்து சூப்பரா இருக்கும்.
ஓகேண்ணே. ம்.
நாலாவது பல்லு முளைக்கி மடியை பார்த்தாலே பிடிக்காத யாரும் இருக்காது.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு தோரணையான மாடு, நல்ல உடம்பான மாடு.
நல்லா ஃபேட் இருக்கும்.
வெளியில அவுத்து கட்ட முடியாத நிலைமையில இருக்கும். ஆனா மாடுகள் கூடுதல் கிடக்கு.
ம்.
அதனால அடுத்த வர வீடியோல பாருங்க, மாடு நல்லா தெரியும்.
ஓகே.